திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே முன்னாள் ஊராட்சி தலைவர் ஒருவரின் மகள் சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளது அந்த கிராமத்தினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
வத்தலகுண்டு அருகே சித்தரேவு கிராமத்தைச் சேர்ந்த பாலசுப்ரமணி என்பவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து மக்கள் பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். அவரது மகள் திவ்யா கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சட்டப்படிப்பை முடித்துவிட்டு சிவில் நீதிபதி தேர்வெழுதி அதில் தேர்ச்சி பெற்றுள்ளார். மக்களின் கடைசி நம்பிக்கையே நீதித்துறைதான் என கூறியுள்ள திவ்யா, நேர்மையாகவும் திறமையாகவும் பணியாற்றுவேன் என தெரிவித்துள்ளார்.
நான் ப்ராக்டிஸ் போய் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல கிளியர் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப்ராக்டிஸ் வந்து முழு முயற்சியா வந்து தியரி எந்த அளவுக்கு வந்து சட்டம் எந்த அளவுக்கு படிக்கிறது முக்கியமோ அதை விட அதிகமாக வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து ரொம்ப முக்கியன்றதை வந்து நான் நம்புறேன். ஸோ அதனால தான் எனக்கு இந்த வெற்றி கிடைச்சிருக்குன்றதை நான் வந்து சொல்லிக்கிறேன். ஜூனியர் அட்வொகேட்ஸ்க்கு வந்து சீனியர் அட்வொகேட்ஸ் வந்து ஃபுல் லிபர்ட்டி கொடுத்து நம்பி அவங்கள கேஸ் நடத்த விட்டாங்கன்னா அவங்களுக்கு அது இன்னமும் ஒரு பெரிய ஒரு ஊக்குவித்தலாக இருக்குன்றதை நான் நினைக்கிறேன்.
இதேபோல kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூரைச் சேர்ந்த அனிஸ் ஃபாத்திமா தனது தந்தையின் கனவை நிறைவேற்றும் வகையில் சிவில் நீதிபதியாகியுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். அலாவுதீன் அபிதா தம்பதிக்கு 3 பெண் பிள்ளைகள் உள்ள நிலையில் இரண்டாவது மகள் தற்போது நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். எந்த பயிற்சி வகுப்புகளுக்கும் செல்லவில்லை என கூறும் அனிஸ் ஃபாத்திமா, சார்பு நீதிபதியாக உள்ள தனது சித்தப்பா தனக்கு வழிகாட்டியதாக தெரிவித்தார்.
படிக்கணும், ஜட்ஜ் ஆகணும் அப்படிங்கிறது வந்து எங்கள் அப்பாவோட ஆசை. ஸோ அதுக்காக தான் நான் என்னால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் நான் போட்டேன். ஸோ போட்டு செலக்ட் ஆனேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய school teachers, college teachers, professors எல்லாருமே வந்து என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க, நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் அவங்களோட என்கரேஜ்மெண்ட்டும் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ப்ளஸ் வந்து எங்கள் சித்தப்பா வந்து சப்ஜெக்டாக இப்போ வந்து திருவண்ணாமலையில் இருக்கிறாங்க. அவங்களும் எனக்கு நிறைய கைடன்ஸ் கொடுத்தாங்க.
சிவில் நீதிபதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களில் ஏராளமான பெண்களும் சாதித்து நீதி தேவதைகளாக வலம் வருகின்றனர். ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களிலிருந்து சிவில் நீதிபதிகளாக தேர்வானவர்களுக்கு வாழ்த்துகள் குவிந்து வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.